வணக்கம், நான் அருண்குமார், செகண்ட் சிஎஸ். இன்றைய செய்திகள். இயற்கை முறையில் கலர்ஃபுல் உணவுகள் தயாரிக்கலாம். சென்னை சேர்ந்த சமையல் கலை நிபுணர் மல்லிகா பத்ரிநாத் நம் வீடுகளில் செய்யும் gravy, Chinese item, juice, snacks, இன் இட்லி, தோசை, சப்பாத்தி போன்ற எந்த வகையான உணவுகளுக்கும் இயற்கையான நிறங்கள் இதனால் பயன்படுத்தலாம். குழந்தைகள் ஆர்வமுடன் இந்த உணவுகளை விரும்பி உண்பர். வீட்டில் செய்யும் உணவுகளுக்கு பயன்படுத்தப்படும் மிளகாய்த்தூள் நல்ல தரத்துடன் அவ இருப்பதாக அவசியம். காஷ்மீர் மிளகாய்த்தூள்களின் காரம் குறைந்து இருப்பதால் இந்த நல்ல அடர் சிவப்பு நிறமுடைய தரும் என்பதால் சமையலறையில் பயன்படுத்தலாம். உணவுகளில் பச்சை நிறமும் வருவதால் கொத்தமல்லி, கருவேப்பிலை, பாலாக்கீரை போன்ற தானியத்தையே அரைத்து அந்த உணவுகளுக்கு ஏற்ப சேர்க்கலாம். இவை உணவில் சுவையுடன் கூடியதாகும். கடைகளில் கொத்தமல்லி, கருவேப்பிலை இலைகள் போன்ற தானியத்தை அரைத்து விற்கப்படுகின்றன. வீட்டில் செய்வதற்கு நேரம் இல்லாதவர்கள் கடைகளில் கிடைக்கும் இந்த பவுடர்கள் பயன்படுத்தி உணவுகள் இயற்கையான நிறங்களை பயன்படலாம். ஆரஞ்சு நிறத்திற்கு கேரட்டை அரைப்பான் பயன்படுத்தலாம். கேரட்டை நன்றாக சுத்தம் செய்து வெந்நீரில் போட்டு நன்றாக கொதிக்க விட்டு உணவில் பயன்படுத்தினால் இயற்கையான ஆரஞ்சு நிறம் கிடைத்துவிட்டது. சிவப்பு நிறத்திற்கு பீட்ரூட்டை சாற்றை சேர்க்கலாம். அல்லது தக்காளி ஜூஸை போன்ற அரைத்து அதில் சிறிதளவு உப்பு, காரம் சேர்த்து அடர் சிவப்பு நிறம் கிடைக்கும். குங்குமப்பூவை வெறி வெந்நீரில் ஐந்து நிமிடம் ஊற வைத்தால் போதும். அந்நீரில் குங்குமப்பூவின் நிறம் இறங்கியிருக்கிறது. அந்த நீரை கொதிக்க வைத்து சேகரித்து பவுடர் செய்து பயன்படுத்தலாம். அதுபோல காஜி குலப் சிராப்பை வீட்டிலேயே தயாரிக்கலாம் என்பது முந்திரி குலாப் என்பது ரோஜா இதனுடன் சேர்த்து வாட்டர் சேர்க்கும் போது இன்னும் அதிக சுவையும் தரும். மில்க் ஷேக் பழங்களின் தயாரிக்கும் உணவுகள் பயன்படுத்தலாம். பிங்க் பிங்க் நிறங்களில் கண்களை கவரும் குழந்தைகளுக்கு ஆரோக்கியமானது உணவுகளை வழங்க வேண்டும் என்று நிபுணர். இவை வீட்டிலேயே கலர்ஃபுல்லாக தயாரித்து கொள்ளலாம். நன்றி.